நம்ம CSK 2025 ஐபிஎலுக்காக சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய அஞ்சு வீரர்களை வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த அஞ்சு வீரர்கள் யார், என்ன காரணமாக வந்து நம்ம CSK ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம டூபே ஐபிஎல் முடிச்ச கையோட இப்போ மறுபடியும் தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காரு. எதற்கான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காரு, பயிற்சியை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கணும்னா லைக்கை கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டூபே பார்த்துடலாம். சிஎஸ்கேவில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து இருந்துட்டு இருந்தாரு. நிறைய மேட்ச் இவரால் தான் வந்து வின் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆர்சிபிக்கு எதிராக ஒரு தோல்விக்கு காரணம் இவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தோம். நான் கூட வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் ஒரு சொதப்பலான பேட்டிங்கை வந்து பண்ணியிருந்தாரு கடைசி நேரத்தில், முக்கியமான மேட்ச்சில் ஒரு சொதப்பல். இதன் காரணமாக நம்ம எல்லாருமே வந்து சொல்லியிருந்தோம். இப்போ ஐபிஎல் முடிச்ச கையோட நம்ம டூபே நெக்ஸ்ட் மேட்ச்சுக்கு வந்து ரெடி ஆயிட்டாரு. T20 world கப்புக்கான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நம்ம டூபே. நேற்று தான் தன்னோட பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நம்ம டூபே. அது மட்டும் இல்லை, தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் T20 world கப்புக்கான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவையும் போட்டு நம்ம டூபே இப்போ ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம CSK சார்பாக ரெண்டு பேர் தான் வந்து செலெக்ஷன் ஆயிருந்தாங்க. இப்போ நம்ம டூபே வேர்ல்டு கப்புக்கான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு கப்பில் மறுபடியும் ஒரு சம்பவத்தை பண்ண போறாரு நம்ம டூபே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம CSK 2025 ஐபிஎலுக்காக வெளியேற்ற போகிற வீரர்களை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், ஒரு பிக் ஆக்ஷன் வந்து வந்திருந்து அப்போ எல்லா டீமுமே வந்து அஞ்சு வீரர்களை வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்து அஞ்சு வீரர்களை வந்து தக்க வச்சிருந்தாங்க. அதே போல் இந்த வாட்டியும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு. நம்ம CSK யாரெல்லாம் வெளியேற்ற போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆளாக நம்ம ரஹனே வந்து இருந்துட்டு இருக்காரு. சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் எல்லா மேட்ச்லையுமே வந்து இருந்துட்டு இருந்தாரு. ஒரு மோசமான ஃபார்மில் இருந்துட்டு இருந்தாரு. பட் போன சீசன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ நம்ம CSK ஒரு பிக் ஆக்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக நம்ம ரஹனேவை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. அடுத்த வீரராக நம்ம சர்துல் தாகூர் இருக்காரு. மினி ஆக்ஷன்லாம் 4 கோடி ரூபாய்க்கு வந்து நம்ம CSK எடுத்திருந்தாங்க. ஆடு லெவலில் இவருக்கான வாய்ப்பு வந்து அப்பப்போ கிடச்சிச்சு. பட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமாராக வந்து பண்ணியிருந்தாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 3 ஓவர் பக்கம் தான் வீசியிருந்தாரு. 60 ரன் பக்கம் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போதைக்கு இவரை வந்து நம்ம CSK ரிலீஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்லாம் வந்து போயிட்டு இருக்குது. மூணாவது வீரராக நம்ம சிஎஸ்கேவோட நம்பிக்கை நட்சத்திரமான மொயின் அலி, இவரை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் இந்த சீசன் அதிகமாக வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஏன்னா மோசமான ஃபார்மில் தான் இருந்தார். பேட்டிங் பவுலிங் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஒரு சுமாரான ஃபார்மில் வந்து இருந்துட்டு இருந்தார். பட் இருந்தாலும் பிளேயிங் லெவலில் அப்பப்போ வந்து வாய்ப்பை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதிகமாக வயசும் ஆகிறதுனால நம்ம மொயின் அலியை வந்து CSK வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து வெளியேற்றுறது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நாலாவது வீரராக நம்ம மிட்சல் இருக்காரு. மிட்சலை பொறுத்த வரைக்கும் நல்ல தொடக்கத்தை வந்து சிஎஸ்கேக்கு வச்சிருந்தாரு. பட் இருந்தாலும் CSK இவரை வந்து 14 கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருந்தாங்க. இவரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குறைவான ப்ரைஸில் நம்ம CSK வந்து இவரை எடுக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து நம்ம சிஎஸ்கேவோட ஒரு முக்கியமான பவுலராக பார்க்கப்பட்ட நம்ம தீபக் சகாரி. தீபக் சகாரை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வருஷம் நம்ம CSK வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கான காரணம் மிடில் ஆர்டர்ஸில் இவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம CSK வந்து தக்க வச்சிருந்தாங்க. பட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து இன்ஜுரி ஏற்படுறது காரணமாக வந்து மேட்சஸை வந்து நிறைய மிஸ் பண்ணுறாரு. இதனாலேயே நம்ம CSK வந்து நிறைய மேட்சஸை வந்து லாஸ் பண்ணியிருந்தாங்க.
இதன் காரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா அதிக தொகைக்கு இருக்கிறதுனால இவரையும் ரிலீஸ் பண்ணிட்டு குறைவான ப்ரைஸில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு நம்ம CSK இந்த 5 வீரர்களை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த 5 பேரையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு குறைவான ப்ரைஸில் வந்து நம்ம CSK மறுபடியும் ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வீரர்களை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம CSK ரிலீஸ் பண்ண போகிற வீரர்களாக இருக்கட்டும், நம்ம டூபே மறுபடியும் பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.